நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் தண்ணீர் மாநாட்டில் பங்கேற்றிருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம் அண்ணன் செந்தம்மரன் சீமான் அவர்கள் மாடுகளோடு பேசுகிறார் மரத்தோடு பேசுகிறார் இப்ப தண்ணியோடு பேசுகிறாரா என்று நம்முடைய எதிரிகள் வந்து சிந்திப்பதற்கு திராணி அற்றவர்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாநாடு ஏன் ஒரு காலத்தில் நான் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவன் ஒரு காலத்தில் எங்க கிராமத்தில் ஆற்றில் தான் நாங்கள் குளிப்போம் ஆற்றில் தான் நாங்கள் துணி துவைத்தோம் எங்கள் ஊர்ல சாக்கடை என்பது நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளேயே குளிக்கின்றோம் இன்றைக்கு எங்க வீட்டுக்குள்ளேயே துவைக்கின்றோம் எங்கள் ஆறு சாக்கடையாக ஓடிக்கொண்டிருக்கிறது இது என்ன காரணம் யார் இதை இப்படி செய்தது ஏன் இந்த தண்ணி மாநாடு என்று சொன்னால் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட திருவாடர்கள் என் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு தண்ணியினுடைய முக்கியத்துவம் குறித்து சொல்லி கொடுக்கப்படல சொல்லி கொடுக்கல அதனால தான் ஆற்றில் விழுந்து குடித்த நாங்கள் இன்னைக்கு வீட்டில் வாளியில வச்சு தண்ணியை வச்சு மொந்து மொந்து குளிக்கிறோம் நகரத்தில் சென்னையில குளிக்கிறவ மாதிரி தஞ்சை மாவட்டத்தில் இன்னைக்கு குளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு நிக்கும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு எங்க போய் நிற்கும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் அண்ணன் செந்தமலன் சீமான் அவர்கள் இந்த தண்ணீர் இருக்காரு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் தண்ணீர் பிரச்சனை நதிநீர் பிரச்சனை ஒரு மாநிலத்தில் தொடங்கி தமிழ்நாட்டிலே வந்து ஓடுகின்ற இரு நதிகள் குறித்த சிக்கல் மிக கடுமையாக இருக்கு ஆனா தமிழ்நாட்டிலேயே தொடங்கி தமிழ்நாட்டிலேயே நிறைவருகிற ஒரு ஆறு இருக்கு அது தாமிரபரணி ஆறு தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி ஆகிறது அது தமிழ்நாட்டிலேயே நிறைவு பெறுகிறது ஆனால் அந்த நமக்கு நமக்கு பயன்படுதா மதுரை உயர் நீதிமன்றத்தில் கோலாவுக்கும் பெப்சிக்கும் தாமிரபரணி ஆற்றில் இருந்து தண்ணீர் எடுக்க கூடாது என்று நம் தமிழர்கள் வழக்கு தொடுத்தார்கள் அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த இந்த திராவிட திருடர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் உபரி நீரை தான் எவ்வளவு தெரியுமா எழுபத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை தமிழனுடைய நிலத்தை யாரு கொடுக்கிறான் வெளிநாட்டுக்காரன் கொடுக்கறான் பத்து லிட்டர் தண்ணி என்ன தெரியுமா கொக்கோ கோலாவுக்கு இவன் கொடுக்கறான் பத்து லிட்டர் தண்ணி முப்பத்தி ஏழு பைசாவுக்கு கொடுக்கறான் எவ்வளவு பெரிய யோசிச்சு பாருங்க தமிழன் இளிச்சாவாயனா இருக்கிறதுனால தமிழன் எதிர்த்து கேட்க மாட்டாங்கிறதுனால தமிழன் கோட்டருக்கும் கோழி கோழி ஓட்டு போடுவாங்கிறதுனால முப்பத்தேழு பைசாவுக்கு பத்து லிட்டர் தண்ணிய கொக்கோ கோலா காரனுக்கும் பெப்சி காரனுக்கும் கொடுத்துக்கிட்டு தட்டி கேட்க இங்க ஆட்சியாளர் இல்ல ஆனால் நாம் தமிழர் கட்சி சொல்றான் நம்ம நரேந்திர மோடி சொல்றாரு இனிமேலாம் வந்து மேட் இன் இந்தியா மேக்கின் இந்தியா நாம பொருளை நாமளே உற்பத்தி பண்ணணும் ஆனா இந்தியாவில் இருபத்தி ஏழு இடங்கள்ல கொக்கோ கோலாக்காரனுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான் ஏண்டா எங்க பொருளை நாங்களே உற்பத்தி பண்ணிக்கணும் ஆனா என் நிலத்தில் இருக்கக்கூடிய நீரை மட்டும் வெளிநாட்டுக்காரன் உறிஞ்சி எடுத்துக்கணுமா நான் கேட்கிறேன் ஆக இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இங்க முழுசா அதுலயும் நான் குறிப்பா சொல்றேன் கருணாகாரனுக்கு தண்ணினா என்ன அப்படின்னு அவனுக்கு தெரியுது ஆந்திராக்காரனுக்கு தெரியுது தண்ணினா என்னென்ன மலையாளிக்கு தெரியுது தண்ணியோட வேல்யூ தான் அவன் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரமாட்டோம் எங்கள் நாட்டில் எங்கள் மாநிலத்தில் உற்பத்தி ஆகிற தண்ணி எனக்கு சொந்தமுடா அப்படின்னு கர்நாடகாக்காரன் சொல்றான் ஆந்திராக்காரன் சொல்றான் கேரளாக்காரன் சொல்றான் ஆனா தமிழ்நாட்டுக்காரனுக்கு அந்த அறிவு சிறிதும் இல்லை அதனாலதான் எங்கள் அண்ணன் செந்தமல்லன் சீமான் நீர் மாநாடு போடுறாரு எப்படி ஆடு மாடு மாநாடு போட்டு மேச்சல் நிலம் குறித்த ஒரு விழிப்புணர்வை இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தினாரோ எப்படி மரங்கள் மாடாடு போட்டு மனிதர்களின் கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிக் கொண்டு நமக்கு நாம் உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜனை மரம் செடி கொடி தாண்டா கொடுக்குது அப்படின்னு தன் தம்பி தங்கைகளுக்கு எப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரோ அதே போல நீர் குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு பூதலூரில இந்த தண்ணீர் மாநாட்டை என் அண்ணன் நடத்தி கொண்டிருக்கிறார் நாங்கள் ஒரே ஒரு உறுதிதான் கொடுக்கிறோம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் வாக்களித்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாச்சுன்னா மக்களின் அனுமதி இல்லாமல் இந்த நிலப்பரப்பில் எந்த ஒரு இயற்கை வளத்தையும் எவனும் தொடக்கூட முடியாது எங்கள் அண்ணன் சந்தமுலன் சீமான் தொட்ட கையை வெட்டுவா அந்த உறுதியை உங்களுக்கு கொடுத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் புதுகை ஜெய்சீலன் அவர்கள்